வாழ்க்கை கணக்கு. கணிதம் இந்த உலகத்தில் அக்காலத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அறிவு சார்ந்த எல்லா இடங்களிலும் அன்றாட வாழ்க்கையிலும் கணிதம் முக்கிய பங்கு வகிக்கிறது.
இந்த உலகத்தில் நடைபெறும் அனைத்து அறிவியல் தொழில்நுட்பத்தின் முன்னேற்றத்திற்கும் நுணுக்கத்திற்கும் கணிதமே முக்கிய வழிகாட்டுதலாக திகழ்கிறது.
கணிதம் விஞ்ஞானிகளுக்கு மட்டும் உரியதல்ல, அது நம் அனைவருக்கும் அவசியமானது. ஷாப்பிங் செய்கையில், வீட்டை அலங்கரிக்கையில் அல்லது தினசரி வானிலை அறிக்கையை கேட்பதில் நீங்கள் கணிதத்தை உபயோகிக்கிறீர்கள் அல்லது அவற்றிலிருந்து பயன் அடைகிறீர்கள்.
கணிதம் உப்பு சப்பு இல்லாதது, அன்றாட வாழ்க்கையில் உதவாதது என்று அநேகர் நினைக்கின்றனர். நீங்களும் அப்படித்தான் நினைக்கிறீர்களா?
கணிதம் எந்த அளவுக்கு உபயோகமானதாக, எளிதாக, கவர்ச்சியானதாக இருக்க முடியும் என்பதை ஆராயலாம்.
கணிதம் என்பது பொதுவாக கணிதம் என்பது பொதுவானதொரு மொழியாகும். நம் அன்றாட வாழ்வில் சந்திப்பவர்களின் நடவடிக்கைகளை சற்று ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் ஏதேனும் ஒன்றில் திறமைசாலியாகவோ அல்லது ஏதேனும் ஒன்றில் சிறிதளவாயினும் திறமைசாலியாகவோ இருக்கக்கூடும். ஆனால் பொதுவாக கணித கலையானது நம் அன்றாட வாழ்வில் இணைபிரியாததாக உள்ளது.
கணிதத்தின் அடிப்படை தத்துவமானது கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இந்த நான்கு தத்துவத்தை விழிப்புடன் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் துன்பத்தை எட்டா கனியாகவே வைத்துக் கொள்ளலாம். எப்படி என்று பார்ப்போம்.
கூட்டல் நல்ல பழக்க வழக்கங்களை கூட்டிக் கொள்ளவும். கழித்தல் கெட்ட செயல்களை கழித்து விடுதல்.
பெருக்கல் நியாய முறையில் பணத்தை ஈடுங்கள். இதனால் மனமகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது.
வகுத்தல் காலத்திற்கு ஏற்றாற் போல நேரத்தை வகுத்துக் கொள்ளுங்கள்.
வகுத்தல் இந்த நான்கு கணித அடிப்படையின் விடைகளை சமம் மூலம் வாழ்க்கையில் சந்திக்கும் வெற்றி தோல்விகளை சமன் செய்யுங்கள்.
இக்கணித இலக்கணத்தை நல்ல விவேகத்துடன் வாழ பழகிக் கொண்டால் எந்த நாளும் பொன்னான நாளாக மாற்றிக் கொள்ளலாம்.